இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 34ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 14-20 முடிய. சகோதரர் சகோதரிகளே, யோவான் என்னும் நான் ஒரு வெண்மேகத்தை கண்டேன். அதன் மீது மானிட மகனைப் போன்ற ஒருவர் வீற்றிருந்தார். அவரது தலையில் பொன்முடியும் கையில் கூர்மையான அரிவாளும் காணப்பட்டன. மற்றொரு வானதூதரை கோவிலிருந்து வெளியே வந்து மேகத்தின் மீது வீற்றிருந்தவரை நோக்கி, உமது அரிவாளை எடுத்து அறுவடை செய்யும், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது, மண்ணுலகம் என்னும் பயிர் முற்றிவிட்டது என்று உரத்த குரலில் கத்தினார். உடனே மேகத்தின் மீது வீற்றிருந்தவர் மண்ணுலகெங்கும் தமது அரிவாளை வீசி அறுவடை செய்தார். மற்றொரு வானதூதரும் விண்ணகத்தில் உள்ள கோவிலிலிருந்து வெளியே வந்தார். அவரிடமும் கூர்மையான அரிவாள் ஒன்று இருந்தது. நெருப்பின் மேல் அதிகாரம் கொண்டிருந்த இன்னும் ஒரு வானதூதர் பலிபீடத்திலிருந்து வெளியே வந்தார். அவர் கூர்மையான அரிவாளை வைத்திருந்தவரிடம், உமது கூர்மையான அரிவாளை எடுத்து மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்து சேர்த்திடும், ஏனெனில் திராட்சை கனிந்துவிட்டது என்று உரத்த குரலில் கூறினார். ஆகவே அந்த வானதூதர் மண்ணுலகின் மீது தம் அரிவாளை வீசி மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்து சேர்த்தார். கடவுளின் சீற்றம் என்னும் பெரிய பிழிவு குழியில் அவற்றை போட்டார். நகருக்கு வெளியே இருந்த அந்த பிழிவு குழியில் அவை மிதிக்கப்பட்டன. அந்த பிழிவு குழியிலிருந்து இரத்தம் வெள்ளம் ஏறத்தாழ 2 மீட்டர் ஆழம் 300 கிலோமீட்டர் தொலைக்கு பாய்ந்தோடியது.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 96. பல்லவி. மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். பல்லவி. மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும். வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். பல்லவி. மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். ஏனெனில் அவர் வருகின்றார். மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். பல்லவி. மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 5-11 முடிய. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்துக்கொள்ளுங்கள்.
ஏனெனில் பலர் என் பெயரை வைத்துக்கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜான் கோர்காரன் என்றொருவன் இருந்தான். இவனுக்கு சரியாக வாசிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. ஆனாலும் இவனுக்கு பாடம் கற்றுத்தந்த ஆசிரியர்கள் இவன் மேல் இரக்கப்பட்டு இவனை தேர்ச்சியடைய செய்தனர். இப்படியே இவன் பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் முடித்தான். இவனுடைய ஏமாற்று வேலை இத்தோடு முடிந்து விடவில்லை. இவனுக்கு தான் ஓர் ஆசிரியராக வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஆகவே இவன் ஒரு பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்தான். அங்கு இவன் தன்னுடைய பாட வேளையில் வேறு ஒரு ஆசிரியரை ஏற்பாடு செய்வான். இல்லையென்றால் விடுமுறை எடுத்துக்கொள்வான். இப்படியே 17 ஆண்டுகளை ஓட்டிவிட்டு கடைசியில் இவன் பணியிலிருந்து ஓய்வும் பெற்றான். வாசிக்கவும் தெரியாமல் எழுதவும் தெரியாமல் ஒருவன் கல்லூரி படிப்பை முடித்து 17 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரனாக இருந்திருப்பான் என்று நாம் கற்பனை செய்து பார்த்து கொள்ளலாம். இப்படி ஏமாற்றுவோர் எல்லா நிலைகளிலும் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைய நற்செய்தியில் இயேசு நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்கிறார். இயேசுவின் இந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துவது என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம்.
எருசலேம் நகருக்குள் நுழைந்த இயேசு அங்கு மக்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது சிலர் எருசலேம் திருக்கோவிலை பற்றி வியந்து பேசிக்கொண்டிருக்கும் போதுதான் அவர் அவர்களிடம் அதன் அழிவை பற்றி பேசுகிறார். உடனே அவர்கள், இது எப்போது நிகழும்? இது நிகழ்வதற்கான அறிகுறி என்ன என்று கேட்கிறார்கள். இதற்கு இயேசு பதிலளிக்கும் போதுதான், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்கிறார். இயேசுவின் பதில் எருசலேம் திருக்கோவிலின் அழிவை பற்றியதாக இருந்தாலும் கடைசி காலத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என்பது பற்றியதாக இருக்கிறது. பலர் தன்னுடைய பெயரை சொல்லி நானே அவர் என்பார்கள். எனவே நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்கிறார். இயேசு தரும் இந்த விளக்கம் அவருடைய சீடர்களை எச்சரிக்கையாகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும் என்ற அழைப்பினை தருகிறது. இன்றைய முதல் வாசகம், இயேசு நடுவராய் வந்து ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கேற்ப கைமாறு அளிப்பார் என்கிறது. கடவுளிடமிருந்து நல்ல கைமாறு பெற நாம் ஏமாற்றுக்காரர்களாய் இல்லாமல் இயேசுவின் உண்மை சீடர்களாய் அவர் வழி நடப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, ஏமாற்று வேலைகள் எல்லா நேரமும் கை கொடுக்காது. மானிட மகனுடைய வருகைக்காக எப்போதும் நாம் விழிப்பாகவும் ஆயத்தமாகவும் இருப்போம். இறையாட்சியில் பங்கு பெற நாம் இயேசுவின் வழியில் நடப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, உண்மையானவை எவையோ அவற்றையே மனதில் இருத்துங்கள் என்று பிலிப்பியருக்கு கடிதத்தில் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே தூய பவுல் கூறுகிறார். எனவே நாம் உண்மையின் வழியில் நடந்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்து இறை அருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.